கொடுங்க.
நான் எல்லாருமே வாங்கிப்பேன், அதெல்லாம் கவலை இல்லை. அவர் ரொம்ப கேவலப்படுத்திட்டாருன்றாங்க.
அவங்க முன்னாடி இருக்கிறவங்க ஒதுக்கிட்டாங்கன்னா
ஆனா நாங்க நல்லது தானே செஞ்சோம். நாங்க நல்லது செஞ்சு உங்க பேரை காப்பாத்தணும் தானே நாங்க இறங்கி வேலை செஞ்சோம். எந்த லேடிஸுமே பெண் இறங்கி வேலை செய்ய முடியாது சார். எங்களை மாதிரி நாங்க செஞ்சு எங்களை அவ்வளவு கேவலப்படுத்தி தகாத வார்த்தையில பேசி என் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு ரொம்ப மானபங்கப்படுத்தினாரு சார் அவரு. ஆனா பேக் பெயின், ஹெட் பெயின், இடுப்பு ரொம்ப பெயினா இருக்கு சார். ஆனா இல்லைன்னா மாறணும்னா கண்டிப்பா ஓகேண்ணா, மாத்துங்கண்ணா. உங்க ஒருத்தருக்காக நாங்க எல்லாத்தையும் தாங்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்ண்ணா.
கொஞ்சம் அவங்க பேசுறதை எடுத்து நாங்கள் டிவியில் போகிறதுக்கு போட்டு வாட்டமாக இருக்கும் எங்களுக்கு.
கண்டிப்பாண்ணா. அவங்க நம்ம.